பாஸ், எனக்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணன்னு தான் தெரியலை. உங்கள் உதவி இல்லாமல் பண்ண முடியாது பாஸ்.
முதல்ல ஐடியாவை சொல்லு.
கிறிஸ்தவங்க நமக்கு எதிராக யூஸ் பண்ணுற ஒரு ஆயுதம் இருக்குது. அந்த ஆயுதத்தை வச்சே அவங்கள நம்மால் அழிக்க முடியும்.
எல்லாருக்கும் கொஞ்சம் புரியும்படியா சொல்லுப்பா.
அதாவது பாஸ், வசனம் தான் பட்டயம். அதை வச்சு தானே நம்மளை அவங்கள சில பேர் துரத்துறாங்க. வாழ்க்கை மாறி நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க வசனத்தை முழுசாக படித்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆனால் பெரும்பாலான நம்ம கிறிஸ்தவ மக்கள் வசனத்திலேருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க.
புரியலையே.
<laughs> சபாஷ், சரியான ஐடியா. அவன் என்ன சொல்ல வாரான்னா, முழுசா படிச்சா வசனம், முண்டமா படிச்சா நவீன வாக்குத்தத்தம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஒரு வசனத்துடைய தலையையும் வாலையும் வெட்டியாச்சுன்னா அது என்னது? நவீன வாக்குத்தத்தம். எங்க ராஜா எவ்வளவு நாள் நீ இருந்த? இந்த ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ்ஃபுல்லா முடியட்டும், உனக்கு நல்ல சேலரி ஹைக்கும் ஒரு ப்ரமோஷனும் கொடுக்குறேன். எல்லாரும் கவனிங்க, இது ஒரு பழைய ஐடியா தான். இதை நான் எங்க யூஸ் பண்ணேன் அப்படின்னா, வனாந்தரத்துல நம்ம பரம எதிரி நாற்பது நாள் உபாசம் இருக்கும்போது வசனத்தை வச்சே நான் அவனை எதிர்த்தேன். ஆனா அந்த இடத்துல நான் தோற்று போனேன். ஆனா இந்த இடத்துல நம்ம தோக்கவே கூடாது. அதனால இது ஒரு பழைய ஐடியாவா இருந்தாலும் அஸ்தரோத் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த ஐடியாவை தான் வரப்போற புது வருஷத்துல நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர போறோம்.